வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். செல்வ கணபதி அருளால் கடகராசினியர்களுக்கும் மேசராசினியர்களுக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். குரோதி ஆண்டு ஆடி மாதம் பத்தாம் தேதி சித்த யோகம், அமிர்த யோகம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே ரேவதி நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் அனைத்தும் மீனராசி குழந்தைகளாக, அதை பிறக்கும் குழந்தைகள் ராசி மீனராசி, மீனராசியில் இன்று பிறக்கும் குழந்தைகள். கடகராசிக்கு சனி பகவான் எட்டாம் இடத்தில் சனி, அஷ்டமத்தில் சனி, அஷ்டமத்தில் சனி. மேசராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனி. இந்த இரு ராசிகள் இணைவு எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் வந்து தொழில் பார்ட்னராக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் இவர்களுக்குள் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். பெரும்பாலும் ஜாதக பொருத்தம், அதாவது நான் அடிக்கடி சொல்வது போல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரே ராசியாக இருந்தாலும் கடகராசியில் ஒரு நூறு கோடி பேர், மேசராசியில் நூறு கோடி பேர் இருந்தாலும் ராசியில் ஒவ்வொரு அங்கங்கள் லக்னம், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், தசை, புத்தி இவைகளெல்லாம் மாறுபடும். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். இருந்தாலும் மேசராசிக்கும் கடகராசிக்கும் நிறைய பொருத்தங்கள். சில சுய ஜாதகத்தில் பொருத்தம் இல்லாதவர்களுக்கு பல சிக்கல்கள், பல நிம்மதிகள், வரவுக்கு மீறிய செலவுகள், எதை எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த செலவு ஆயினே இருக்கு, கடன் தான் ஆகுது. கடன் ஏன் ஆகுதுன்னு தெரியவே இல்லை. நிம்மதியே இல்லாமல் இருக்கும், மனக்குழப்பமாக இருக்கிறது. எல்லாம் ஜோ ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லோரும் நல்லா இருக்கு, யோகமாக இருக்கு, பதினோராம் இடத்தில் குரு கடகராசிக்கு குருவோடு செவ்வாய் யோகமாக நேரம் இது அப்படின்றாங்க. மேசராசியை பொறுத்த மட்டில் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனி பகவான், குடும்பஸ்தானத்தில் தனாதிபதி, குடும்பஸ்தானத்தில் தனகாரகன் என்று அழைக்கப்படும் குரு பகவான், அடுத்து செவ்வாய் வீடு வாங்க நிலம் வாங்க யோகம் உண்டு மேசராசிக்கும் கடகராசிக்கும், அது போன்ற நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இரு எங்கள் வீடு கேஸ் நடக்குது, வாடகையே கட்ட முடியாத சூழல், வேலை இல்லாத வாய்ப்பு பலருக்கு, திருமணமே ஆகவில்லை, முப்பத்தி எட்டு வயசாயிடுச்சு, முப்பத்தி ஏழு வயசாயிடுச்சு, நாற்பது வயசாயிடுச்சு, திருமணமே ஆகலை. இப்படி அதாவது ஒரு கடனை கடனை அடை ஒரு கடனை அடைக்கிறேன், அதை அதை அடைச்சி முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு கடன் வருது. தொடர்ந்து சிக்கலில் நாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இது தனிப்பட்ட ஜாதகத்தின் பலவீனம்தான். அது ஒருவர் ஜாதகம் பலமாக இருந்தால், நல்ல புத்தி நல்ல தசை நடந்தால் அவர்களுக்கு எந்த கிரகங்கள் மூலம் எத்தனை அஷ்டமத்து சனி, ஏழரை சனி போன்ற தருணங்கள் வரும் பொழுது பெரிதும் பாதிக்கப்படாது. தலைக்கு வருவது தலைப்பாகையை போல், தலைக்கு வருவது தலைப்பாகல தலைப்பாகையோடு போகும் சொல்லுவாங்க. அதன் போ அதன்படி தான் கெட்டது வந்தால் கூட அது கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போயிடும். மேசராசி அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கேது சுக்கிரன் சூரிய தசையில் பிறந்திருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவர்கள், யார் சொன்னாலும் கேட்டுப்பாங்க. அங்கே அதுதான் அவங்களுடைய பலவீனம். அதுதான் அவங்களுடைய பலம். பார்த்தீங்கன்னா நல்லது மட்டும்தான் எல்லாருக்கும் செய்வாங்க, கோவப்படுவாங்க, அதுவும் அவங்களோட பலவீனம். நல்லது நல்லது செய்வாங்க, நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேரும் வாங்குவாங்க. எவர் நம்புவாங்க, அடுத்தவர்களை வந்து ரொம்ப நம்புவாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சிருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு அதிகமாக வரும். மே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு ரொம்ப அவசியம். ஆஞ்சநேயர் பகவானை தொடர்ந்து வழி வழிபடுவதால் உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். சில மன தைரியங்கள், சில நேரங்களில் சில முடிவெடுப்பதற்கு நல்ல தைரியத்தை கொடுப்பார் ஆஞ்சநேயர் பகவான். துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேசராசி ரொம்ப நிறைய சம்பாதிக்கக்கூடியவர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சம்பாதிக்கக்கூடியவர்கள், சந்தோஷமாக இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து என்னென்ன சந்தோஷம்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் அதெல்லாம் முழுமையாக பயன்படுத்திப்பாங்க. ஆனால் கிரக நேரங்கள் பாதிப்பு வந்தால் உடல் பாதிப்பு. எனக்கு தெரிஞ்சு மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த க போன வருடம்லாம் வந்து சர்ஜரி பண்ணாங்க. சில பேர்களுக்கு வந்து பெரிய லாஸு பெரிய லாஸு நிறைய பாதிப்பு, நிறைய கடன் அப்படின்னு நிறைய பேர்களுக்கு. அவர்களுக்கு இந்த தருணம் பதவி உயர்வு கொடுக்கும், சம்பள உயர்வு கொடுக்கும்.
திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும் மேசராசினர். பரணி நட்சத்திரக்காரர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை அதிகமாக வழிபடுவது, வாரந்தோறும் சுக்கிர, இதுதான் நிறைய பேருக்கு நட்சத்திரத்துக்கு என்ன சாமியை கும்பிடணும்னு தெரியாது. நட்சத்திரத்துக்கு அதிபதியை கும்பிட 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 எக்க எத்தகை பிரச்சனைகள், எத்தகை தொல்லைகள், உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் எது வந்தாலும் அந்த நட்சத்திர தெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக தோஷங்களை விலக்கிக் கொள்ளலாம். நவ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது. அடுத்து ஸ்ரீரங்கநாத பெருமான், உங்கள் ராசிக்கு தனம், செல்வம், குடும்பம், வாக்கு இந்த ஸ்தானத்திற்கு அதிபதி ஸ்ரீரங்க பெருமாள், திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாள். அங்கு செல்ல இல்லாதவர்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெரு ஸ்ரீரங்கநாதன் இருப்பாங்க, படுத்துன்னு இருப்பார், பாம்பு மேலே படுத்துன்னு இருப்பார். அந்த பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வது அந்த அந்த கிரகத்தின் சக்தியை முழுமையாக முழுமையாக பெற்று சுக்கிரனுக்குரிய குணங்கள் செல்வம், ஆடம்பரம், லக்ஸரி, பணம், சந்தோஷம், மகிழ்ச்சி, தாம்பத்தியத்தில் சந்தோஷம், இது போன்றவைகளை பெறலாம். அடுத்து சூரிய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இந்த சூரிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நவரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடுவது. லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபட்டால் எதிர்ப்புகள் விலகு, எதிரிகள் விலகுவார்கள், கெட்டது விலகும், நோய் விலகும், உடல் ஆரோக்கியம் ஏற்படும், கணவன் மனைவி உறவில் அதிகமான பாசம், அன்பு, பந்தம் ஏற்படும் இந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது. மொத்தத்தில் மேச ராசிக்கு அதிபதி, ராசிக்கு அதிபதி முருகப்பெருமான். நவ கிரகத்தில் அங்காரக பகவானுக்கும் அந்த நவகிரகத்தின் அங்காரக பகவானின் தலைவன் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக கடன் விலகும், கெட்டது விலகும். ஒரு முடிவு, எந்த முடிவு எடுக்க தெரியாம திணறி கொண்டு இருக்கும் பொழுது நேராக கோயிலுக்கு போயிட்டு, முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றிட்டு நேராக முருக முருகன் பாதத்தை பார்த்து நீங்கள் என்ன வேண்டி என்ன நினைக்கிறீங்களோ அதை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, என்னென்ன கந்தாச்சரணம், கதிர்வேலாச்சரணம், கார்த்திகேயாச்சரணம், என்னென்ன உங்களுக்கு தெரியுதோ நீங்கள் முருகன் நாமங்கள் சொல்லி வழிபடும் பொழுது என் வாழ்க்கையில் இத்தனை ஒரு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சுமைகளை, கஷ்டங்களை, வேதனைகளை நான் தாங்கி கொண்டிருக்கிறேன். அந்த வேதனைலாம் நீங்கணும், இதிலிருந்து எனக்கு விடுதலை கொடு முருகா என்றால் அந்த விடுதலை கொடுப்பார். இப்ப இருக்கக்கூடிய இது மேசராசியை பொறுத்தவரை கடகராசிக்கு அஷ்டமத்து சனி சில மெல்லமான பாதிப்புகளை மெல்ல மெல்ல கொடுத்து கொண்டிருக்கிறது. அஷ்டமத்து சனி ஒரு புறம் குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். மே கடகராசியில பார்த்தீங்கன்னா கடகராசியில பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டுறவங்களையும் நான் சந்திச்சிருக்கேன். வெறும் ஒரு குடிசை வாழ் கஷ்டப்படுறவங்களையும் நான் சந்திச்சிருக்கேன். அதனால வந்து இது வந்து கிரகங்களுக்கு வந்து அந்த கர்ம வினைகளின் அடி அடிப்படையில் தான் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் ஏற்படும்.
புனர்பூச நட்சத்திரம் குருவை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது, அல்லது சித்தர்களின் சமாதிகள், ஜீவ சமாதிகள், யோகிகளின் சமாதிகள், தவசிகளின் சமாதிகள், குரு சமாதிகள், அது போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது, சாய்பாபாவை வழிபடுவது, சாய்பாபா பகவானை வழிபடுவது, ராகவேந்தர் பெருமாளை, பிரம்மங்காரு, வீர பிரம்மங்காரு ஆந்திராவில் இருக்கிற அவர் வந்து முந்நூறு ஆண்டுகள் ஆகுது நினைக்கிறார் அவர் ஜீவ சமாதி. அவர் சொல்றதெல்லாம் இன்றைக்கும் நடந்துன்னு இருக்கு. அவருடைய புக்கு வாங்கி படிச்சிங்கன்னா தெரியும் வீர பிரம்மங்காரை பற்றி. அவர் வேப்ப வேப்ப மரத்தில் வந்து மல்லிப்பூ பூக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள், ராஜீவ்காந்தி ஆண்டதை கூட அந்த பேரை கொண்டு அதில் வந்து கால ஞானம் என்ற புக்கில் வந்திருக்கு. அது மாதிரி அது மாதிரி சக்தி வாய்ந்த தெய்வங்களின், அதாவது தெய்வ தெய்வங்களின் அருளை அதிகமாக பெற்றவர்கள் சமாதியை செல்லும் பொழுது நம் நம்மை நமக்குள் சுற்றி இருக்கும் கெட்ட சக்திகள் வெளியேறி அந்த அந்த ஆத்மாவின், அதாவது ஜீவாத்மா, பரமாத்மா பரமாத்மா பெருமாள், அந்த சித்தர்களின் சமாதியில் நீங்கள் வழிபடும் பொழுது அந்த எனர்ஜி உங்கள் உடம்புல இறங்கி கெட்டதெல்லாம் விலகும். அது நீங்கள் வழிபடலாம். அடுத்து புனர்பூசம் கொஞ்சம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இயற்கையாக குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள், குருவின் அம்சம் பெற்றவர்கள். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்ல கேட் சொன்ன சொன்னால் பிடிக்காது. ஏன்னா அவங்களே அந்த அறிவுரை சொல்லும் அளவுக்கு நடந்துக்க மாட்டாங்க. ஆனால் கிரகங்கள் பாதிப்பு வரும் பொழுது ஒரு மனிதன் பித்தனாவான், யோகியாவான், அறிவாளியாவான், நல்ல ஒரு செல்வ செழிப்பாவான் கிரகத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும் பொழுது. அப்போ அந்த குரு பகவானை வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் அதிகம். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வாரம் ஒரு முறை சனிக்கிழமை அன்று அல்லது மாதம் ஒரு முறை சனிக்கிழமை அன்று தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் நீங்கள் எதை வேண்டுகிறீர்களோ சனி பகவான் கொடுப்பார். சனி கொடுக்க எவர் தடுக்க? சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால்தான் அம்பானி மாதிரி ஆக முடியும். அம்பானிக்கு சனீஸ்வர பகவான் அருள் இல்லைன்னா அது அது ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கும். பாருங்க, நீங்கள் வந்து போன நூற்றாண்டில் வந்து ஒரு ஐநூறுரூவா முதலீடு வச்சு தான் அவங்க அப்பா வந்திருக்காரு. இந்த நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா உலகமே வியக்கத்தக்க அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள், எல்லோர் வாழ்க்கையிலும் மாற்றம் வரும். இதுக்கு வந்து அவங்களுக்கு தான் கிடைக்கணும், இவங்களுக்கு தான் கிடைக்கணும் கிடையாது. ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசாநாதனையும் தசா புத்திநாதனையும் வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள் பெருமாளை வழிபடுவது நல்லது. மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது சனி தோஷம் விலகி சனி யோகமாக மாறி நிறைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் உண்டாகும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி ஆயில நட்சத்திரக்காரர்கள். ஆயில் நட்சத்திரக்காரர்கள் இன்னும் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரக்காரர்கள் வேண்டாம், மூத்த மாமியாருக்கு ஆகாது. இப்பெல்லாம் மூத்த மாமியார்லாம் கிடையாது. தாராளமாக ஆயில நட்சத்திரங்கள் புதனோட நட்சத்திரம். பெருமாள் எப்படிங்க தோஷமாவார்? திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் உலகம் பூரா இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு செல்வத்தை வாரி கொடுப்பவர். அவருடைய நட்சத்திரம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து தோஷமாகும்? அது எங்கோ ஏதோ ஒரு வீட்டில் நடந்த ஒரு அசம்பாவிதங்கள், துர்மரணங்கள். இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆன இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்தாங்க, இந்த பொண்ணு வந்து கல்யாணம் மாப்பிள்ளையோ பொண்ணோ வந்தவொடனே அந்த வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க. அந்த பொ இதுக்கு காரணம் ஆயில நட்சத்திரக்காரர்கள் தான் அப்படின்னு ஒரு முத்திரையை குத்தி அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரும் அது தொடர்ந்து வந்துனே இருக்குது. எந்த நட்சத்திரமும் தோஷம் இல்லை. கேது வந்து மகம் நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திரக்காரர்கள்லாம் வந்து பிள்ளையாரின் அனுகிரகம் பெற்றவர்கள், அது தோஷமாகாது. புதன் பகவானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். இந்த இரு ராசிக்காரர்களுக்கும் இந்த இப்ப நடக்கக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள், இப்போ கோச்சாரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகராசிக்கு ராசியிலே வந்து சூரியன் சுக்கிரன், மனைவி மூலமாக கணவன் மூலமாக சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி ஏற்படும். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். புதன் சிம்ம ராசியில், கேது கன்னி ராசியில், சனி பகவான் கும்ப ராசியில், ராகு மீன ராசியில், குருவும் செவ்வாயும் ரிஷப ராசியில். இது இந்த கோச்சார நிலை கிரகங்கள். இந்த இரு இரு ராசிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பிள்ளை இருந்ததுன்னா, அதாவது மகன் மகள் மேசராசி அப்பா அம்மா இருந்தாங்கன்னா இந்த பிள்ளைகள் மூலம் அஷ்டமத்து சனி சின்ன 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 பாதிப்பு கொடுக்கும். கிரகங்களின் ஒவ்வொரு நகர்வுகளும் வாழ்க்கையில் ஒவ்வொருவர் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் பல பல நல்ல மாற்றங்களும் சில கெட்ட மாற்றங்களும் வரும். கெட்ட மாற்றங்கள் தாக்காமல் இருக்கத்தான் கிரக வழிபாடுகள். கிரக வழிபாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் ஒரு மனிதன் எந்தவித தோஷம் இல்லாமல் சிறப்பாக இருக்கலாம், முழு நம்பிக்கையோடு இருக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை, குரு மங்கள யோகம், யோகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும் மேசராசிக்கும் கடகராசிக்கும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். எந்த முயற்சியை நீங்கள் செய்கிறீர்களோ அந்த முயற்சி நல்லதாக இருந்தால் அது பல மடங்கு நல்லதாக இருக்கும். தவறான சில பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்லீகலாக கான்டாக்ட், அதாவது ஒரு வே ஒரு கணவன் மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு ஆணுடன் தொடர்பு, இல்லை இன்னொரு இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு, இப்படி இருக்கும் பொழுது அதுவும் பல மடங்காக பெருசாகி ஆரம்பத்தில் சுகத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து அடுத்து எல்லாமே கெடுத்து பாழாகிடும். அதனால் அது கெட்டதுன்னா விலகிடுங்க.
இந்த ப இந்த ஒவ்வொரு கிரகங்களையும் வழிபாடு மூலம் வழி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வேண்டிய டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர்கிட்ட வந்து ஒரு மருந்து மாத்திரைகளை, விட்டமின் ரொம்ப சோர்வாக இருக்குது சார், கால் நடக்க முடியல, மூ மூட்டு வலி அதுக்கு மாத்திரை, பல் வலி அதுக்கு மாத்திரை, கண்ணு சரியா தெரியல அதுக்கு ஆயின்மெண்ட்டு, ஏன்னா இதய வலி, எந்த நோயாக இருந்தாலும் அதற்குண்டான மாத்திரைகளை பெறுகிறோம். அந்த மாத்திரை மாத்திரைகளின் வடிவம் தான் ஒன்பது கிரகங்கள். ஒருவர் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் பாதிப்பு இருக்கிறதோ அதற்குண்டான கிரகங்களை வழிபடும் பொழுது அந்த விட்டமின் போல சக்தி உடம்பில் இறங்கி குறைகள் நீங்கும். மேசராசி கடகராசி ஒரு சிலர்களுக்கு மட்டும்தான் சண்டை எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக்கொண்டிருப்பார்கள். மற்றபடி வந்து கடகராசிக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான். அதனால் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த நேரம் ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் எந்த திசை நடக்கிறது என்பது அது உங்களுக்கு தான் தெரியும். இது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தான் தெரியும். எல்லோரும் அதான் நம்பிக்கையாக இருங்க. உங்கள் மேலே தன்னம்பிக்கை வைங்க, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. எந்த இலக்கை அடையணுமோ அந்த இலக்கை நீங்கள் அடைவீங்க. மேசராசிக்கும் கடகராசிக்கும் யோகங்கள் உண்டாக ஸ்ரீ ரங்கநாத பெருமான், புதன் பெருமாள், முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நிறைய பேருக்கு வந்து சந்திராஷ்டமம் என்பது ஒரு குழப்பமாக இருக்குது. சந்திராஷ்டமம் என்பது இப்போ பார்த்தீங்கன்னா கேலண்டரில் ஒரு டேட்டு வருது. ஏன்னா நம்ம ஜாதகத்தில் இந்த ஆப் வருது இல்லையா, குண்டலின்னு சொல்லுவாங்க. அதில் போனோம்னா அதில் வந்து சந்திராஷ்டமம் வேற வருது. எதை நாம் எடுத்துக்கொள்கிறது? இன்றைய நாளில் சந்திரன் எங்கிருக்கிறதோ, உங்கள் ராசி என்னவோ அந்த அந்த ராசியிலிருந்து கூட்டி நீங்கள் எட்டாவது இடம் கூட்டினால் சந்திராஷ்டமம். அப்போ தான் சந்திராஷ்டமம். நிறைய வித்தியாசம் வருது. அதனால் நீங்கள் வந்து எல்லாரும் இப்போலாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த ஆப்பை வந்து குண்டலி ஆப்பை. அப்போ தட்டிங்கன்னா அன்றைக்கி சந்திரன் எட்டில் இருந்தால் உங்களுக்கு சந்திராஷ்டமம், ரெண்டே கால் நாள் சந்திராஷ்டமம். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கும் மேசராசிக்கும் எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் யோகமும் நீங்கள் வேண்டும் வேண்டுதல் கிடைக்க மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் கடகராசிக்கு தன தனஸ்தானத்தில் புதன் பகவான் மாணவர்களுக்கு யோகமாக இருக்கும். மேசராசிக்கும் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் பகவான். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் நீங்களே நிறைய யூடியூப்பில் வருது. அப்போ ஒவ்வொன்றா லக்னத்துலேருந்து ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கே இருந்ததுன்னா அந்தந்த பலன் தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி, சந்தோஷம், யோகம் எல்லாமே ஏற்படும். எல்லா சந்தோஷமும் எல்லா வசதி வாய்ப்புகளும் ஆடம்பரங்களும் மகிழ்ச்சியும் ஆறு ஆரோக்கியமும் ஒருவருக்கு மட்டும் இறைவன் கொடுத்ததில்லை. எல்லோருக்கும் அது சமம். அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்தந்த காலகட்டங்கள் கர்மா கர்மா நகரும் பொழுது வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் ஏற்படும். இது உங்க மேசராசிக்கும் கடகராசிக்கும் சகல ஐஸ்வர்யங்களோடு நூறாண்டுகள் நலமோடு வாழ்க இறைவன் அருளால். நன்றி, வணக்கம்.